சென்னையில் வெள்ளத்தால் சேதமடைந்த பகுதிகளை தூய்மைப்படுத்தும் பணியினை பல்வேறு அமைப்பினர் தங்களது சொந்த செலவில் மேற்கொண்டு வருகின்றனர்.
சென்னையில் வெள்ளத்தால் சேதமடைந்த பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் தௌஹீத் ஜமாத், ஜெயின் சமூகத்தினர், தனியார் அமைப்புகள், பல தொண்டு நிறுவன அமைப்பினர் சிறப்பான முறையில் சேவை செய்து வருகின்றனர். இதில் தௌஹீத் ஜமாத் அமைப்பினரின் சேவை பெரிதும் பாராட்டுக்குரியது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் இருந்து முதலில் படகுகள் மூலம் மக்களை பாதுகாப்பாக மீட்டு அவர்களுக்கு உணவு வழங்கி உதவினர். தற்போது அடுத்த கட்டமாக தெருக்களை சுத்தம் செய்யும் பணிகளிலும் அத்தியாவசிய பொருட்களை வீடு வீடாக சென்று வழங்கும் பணியிலும் தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் இறங்கியுள்ளனர். ஒரு இடத்தில் நின்று விநியோகம் செய்தால் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே நிவாரணப் பொருட்கள் கிடைப்பதாக பொதுமக்கள் கூறி வந்த நிலையில் வீடு வீடாக அவர்கள் விநியோகம் செய்தது உள்ளார்ந்த பகுதிகளில் இருந்தவர்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் கிடைக்க ஏதுவாக இருந்தது. வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றான எம்ஜிஆர் நகர் சூளை பள்ளத்தில் தெருக்கள் முழுவதும் கழிவுகள் கலந்த குப்பைகள் குவிந்து கிடந்ததால் துர்நாற்றம் பரவி தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. அந்த பகுதியை யாரும் கண்டுகொள்ளாமல் கைவிட்ட நிலையில் தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் களமிறங்கி சுத்தம் செய்தனர். ஜேசிபி எந்திரம் கொண்டு தங்களது சொந்த செலவில் தெருக்களை தூய்மைப்படுத்தினர். ஜேசிபி செல்ல முடியாத குறுகலான தெருக்களில் கைகளாலும் சுத்தப்படுத்தினர். இதனால் கடந்த சில நாட்களாக தெருக்களில் நடந்து கூட செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வந்த அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர்.
நான் 30 வருஷமா இங்க இருக்கிறேன். இது மாதிரி தண்ணி வந்தது, இது மாதிரி இப்பதான் ரொம்ப அதிகமா வந்துக்குது. அதனால யாரும் எந்த உதவியும் எங்களுக்கு பண்ணல. இப்ப வந்து முஸ்லீம் ஆளுங்க தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணிக்கிறாங்க. ரோடு ஃபுல்லா கிளீன் பண்ணி குப்பையெல்லாம் அள்ளி எல்லாம் இப்ப எங்களுக்கு நடவடிக்கை அவங்க கரெக்டா செய்யறாங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு மட்டுமல்லாமல் துணி, சுகாதார பொருட்கள் உள்ளிட்டவற்றையும் தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் வழங்கி வருகின்றனர். இதுபோன்ற சேவை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பெரிதும் மனம் நெகிழச் செய்துள்ளது.
இந்த ஏரியா கவுன்சிலரோ யாருமே வந்து ஒரு சாப்பாடு உதவி கூட எதுவுமே செய்ய கிடையாது. வரவங்க வந்து மேட்ல தான் கொடுத்துட்டு போறாங்க. எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு துணி கொடுக்கறதுக்கு கூட மேட்ல தான் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இந்த தெரு வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு, ஒரு குப்பை இருந்தது. இப்ப வண்டி போற அளவுக்கு சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி ஓரளவுக்கு இடத்த கிளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த முஸ்லீம் அமைப்புகள் வந்து இன்னைக்கு நான் உங்கள்ட்ட கேட்டேன், நீங்க திருச்சி மாவட்டம் வந்தீங்களா, எங்க இருந்து வந்தீங்க கேட்டதுக்கு இந்த மாதிரி தொண்டு நிறுவனத்தை வந்து நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று எல்லாருமே வந்து பெட்ஷீட் கிஜிட் எல்லாமே கொடுத்தாங்க. அவங்களும் சந்தோஷமா இருக்கு.
இதேபோன்று சென்னை சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் தங்கள் அமைப்பினர் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டதாக தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இனிவரும் நாட்களிலும் தங்களது சேவை தொடரும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
வெள்ளம் வந்த நாளில் இருந்து எங்களுடைய ஜமாத்தின் சார்பிலே ஏராளமான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். குறிப்பாக பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக 3 நேர உணவுகளை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அவர்களுக்கு தேவையான துணிமணிகளை, புது துணிமணிகளை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இது அல்லாமல் ஏறத்தாழ 3000 தொண்டர்கள் இங்கே வந்து இந்த பகுதியிலே மிகவும் துர்நாற்றம் அடிக்கக்கூடிய குப்பைகள் குமிந்து கிடப்பதின் காரணத்தினால் எங்களுடைய சொந்த செலவிலே ஜேசிபிகள், அதே போன்று மற்ற உபகரணங்கள் எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு இந்த தெரு முழுவதையும் இன்றைக்கு சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இதே போன்று சைதாப்பேட்டை பகுதியிலையும் இதனுடைய எதிர்த்த பகுதியிலையும் நாங்கள் கோட்டூர்புரம் பகுதியிலையும் முழுமையாக இன்றைக்கு கிளீன் பண்ணி சுத்தம் செய்து இருக்கிறோம். நாளைக்கும் இது போன்ற பணிகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
அரசியல் கட்சிகள், அரசு அதிகாரிகள் செய்ய தவறிய உதவிகளை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் சேவை நோக்குடன் செய்து வருவதை அனைத்து தரப்பினரும் பாராட்டுகின்றனர். இதுபோன்று மற்ற அமைப்புகளும் தனியார் நிறுவனங்களும் சேவை புரிய முன்வர வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.